ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் பள்ளி கல்வித்துறையானது பள்ளிகள் திறக்கப்படும் தேதியை அறிவித்து வருகிறது. கடந்த ஏப்ரல் 4ஆம் வாரத்துடன் அனைத்து தேர்வுகளும் முடிக்கப்பட்டு தற்போது கோடை விடுமுறையில் மாணவர்களும் பெற்றோர்களும் வெளியூரிலும் உள்ளூர்களிலும் சுற்றுலாத்தலங்கள் மற்றும் கோடை வகுப்புகளிலும் பயின்று வருகின்றனர். ஸோ இந்த நிலைமையில தான் பள்ளிகள் திறக்கப்படும் தேதியானது வெயிலின் தாக்கமாக காரணமாக தள்ளி போகுமா என்ற நிலைமை இருந்தது. தற்போது வெயிலின் தாக்கம் குறைந்து மழை பொழிய துவங்கியுள்ளது. இதனால் இதில் ஏதாவது மாற்றம் இருக்குமா என்ற அறிவிப்பு அனைத்து பெற்றோர் மற்றும் மாணவர்களிடையே எழுந்துள்ள நிலையில் தற்போது வரை எந்த மாற்றமும் இல்லை எனவும் வானிலை மேலாண்மை குழு முதல்வர் அலுவலகத்தில் செயல்படுகிற அமைப்பு கொடுக்கின்ற விவரங்கள் அடிப்படையில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.